அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித ஜான் போஸ்கோ வட இத்தாலியிலுள்ள பிக்கி என்ற சிறிய கிரம் கிராமத்தில் பிறந்தார். இரண்டு வயதிலேயே தந்தை இழந்தார். தாயின் பராமரிப்பில் வாழ்ந்தார். ஏழ்மையான குடும்பம், கல்வி கற்க முடியாத நிலை. ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு கல்வி கற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். சிறையில் இருக்கும் குறைந்த வயது கைது கைதிகளை சந்தித்து ஆற்றுப்படுத்தி மனம் திருப்பினார். தூரின் என்ற இடத்தில் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். தொழில் புரட்சி காரணமாய் இளையோர் தீய வழிகளுக்கு அடிமைப்பட்டு போனார்கள். ஆரற்றி இளையோர் மன்றம் ஆரம்பித்து கதைகள், அறிவுரைகள், விவிலியம் வழியாக நல்வழிப்படுத்தினார். சிறு வயதில் கல்வி கற்க முடியாத தன் சூழலை நினைத்து இரவு நேர பள்ளிகள் வழியாக கல்வி புகட்டினார். இளையோர் மேல் அதிக அக்கறை அவர் எடுத்துக்கொண்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சலேசிய சபையை அவர் தோற்றுவித்தார். அந்த சபை இளையோரின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்துகிற நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கென்று ஒரு சபையை தோற்றுவித்தார். பொது நிலையினருக்கென்றும் ஒரு சபையை அவர் தோற்றுவித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் நாள் எழுபத்தி ரெண்டாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.